Hi, this is Emma. Welcome back to Saaral Kitchen. இது ஒரு சூப்பரான ட்ராவல் vlog. இந்த vlog வந்து நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, Tenkasiக்கு போகும்போது நான் எடுத்த வீடியோஸ். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் எங்கெல்லாம் போனேன், எப்படிலாம் என்ஜாய் பண்ணேன், எதுக்காக Tenkasiக்கு போயிருந்தேன், இதெல்லாமே நான் அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அவ்வளோ அழகான சீனரிஸ். ட்ரெயினில் போகும்போது மட்டும்தாங்க இதெல்லாம் வந்து நம்ம அழகாக ரசிச்சுட்டே போக முடியும். எனக்கு இந்த ட்ரெயின் ஜேர்னி டுவோர்ட்ஸ் Tenkasi போகும்போது ரொம்ப பிடிக்கும். அது காரணம் சொல்லவே வேணாம், இந்த இயற்கையை ரசிச்சுட்டே போகிறது தான். எங்கள் காரில் பஸ்ஸில் போகும்போது கூட இந்த அளவுக்கு ரசிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் ட்ரெயின் ஜேர்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு ட்ரெயினில் போகிறது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலி நாங்கள் Tenkasiக்கு ரீச் ஆகிட்டோம். என் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து 5 நிமிஷம் தாங்க எங்களோட அம்மையார் வீட்டு. ஸோ என் பையன் எப்போ Tenkasiயில் காலை எடுத்து வச்சாலும் அவன் கேட்குற அடுத்த வார்த்தை, அவன் சொல்கிற அடுத்த வார்த்தை அம்மையார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் அவர் குளிப்பார். ஸோ ஊருக்கு வந்தாலே அவன் முதல் போகிற இடம் வந்து இதுதான். ஸோ மார்னிங் 7:30க்கு வந்தோம். காஃபி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து விடுறா வண்டியை ஊத்துக்குன்னு சொல்லி ஊத்துக்கு வந்துட்டோம். என் பையனும் ஹஸ்பண்டும் வந்து இறங்கி குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து இறங்கி குளிக்கலை அன்னைக்கு மட்டும். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க ரொம்ப. ஏன்னா இது சிவநல்லூர் வில்லேஜ் இது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து துணிலாம் துவைச்சிட்டு அழகாக கதை பேசிட்டு ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அங்கே உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே பாருங்களேன், எவ்வளோ ஃபிஷ் பாருங்க அந்த தண்ணிக்கு மேலே. மீன் இருக்குங்க ஜென்ரலாக. இங்கே நான் குளிக்கும் போது காலை கடிக்கும், பட் அடியில் இருக்கும். பட் இந்த அளவுக்கு விசிபிளாக வந்து இதுக்கு முன்னாடி நான் அம்மையார் ஊற்றுல மீன் பார்த்ததில்லை. இந்த டைம் நிறைய இருந்துச்சு. நல்லா க்ளீனாக இருந்தது ரொம்ப தண்ணி. முன்னாடிலாம் வந்து தண்ணி அழுக்காக இருக்குங்க, பட் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ குளிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். என் பையன் இங்கே தாங்க நீச்சலே கற்றுக்கிட்டான். ஸோ அவனுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன், ரொம்ப நல்லா நீச்சல் அடிப்பான் அவன். இங்கே தான் கற்றுக்கிட்டான். அதை சுற்றி இருக்க இடம் நான் அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த மலை, அந்த மலையை தவழ்ந்து போகிற மேகம், சூப்பரான இடங்க இது. வந்து பக்கத்துலேயே அறுவடை பண்ணியிருந்தாங்கங்க, வெள்ளரி பழம் அறுவடை பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த தாத்தா வந்து நீ எடுத்துட்டு போமா, சமைக்கலாம், சாம்பார் வச்சு கூட்டெல்லாம் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னார். ஸோ 2 பழம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து மஞ்சள் பூசணி, இதுவும் அறுவடை பண்ணி மூட்டை கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நான் ஒரு குளியலை போட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு எங்கள் மாமியார் ஆஃபீஸ் போயிட்டாங்க. நாங்கள் வந்து அப்படியே ஒரு லாங் ட்ரைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
லைக் ஒரு 11:30 போல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். எங்கே கிளம்புனோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் ஆல்மோஸ்ட் கேரளா தான். ஸோ விட்றா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வண்டியை விட ஆரம்பிச்சிட்டோம் கேரளா சைடு. ஸோ எங்கே போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே ரூட் பார்த்துட்டே வாங்க. இந்த இடம் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். லைக் அது தென்மலை ரூட்டில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ தென்மலை போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த சைட் போகும்போது அந்த கேரளா நேச்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அதுவும் இந்த இடம் பாருங்களேன், போகிற வழிங்க இது. இந்த இடம் மேற்கு இந்த ரீசெண்டாக ரொம்ப மழை பெஞ்சது இல்லைங்களா, அவ்வளோ தண்ணிங்க, பயங்கர ஃப்ளோ, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக. அந்த தண்ணி ஆல்ரெடி இருக்குங்க, ஆனால் கம்மியாக தான் போயிட்டுருக்கோம். பட் இந்த வாட்டி ரொம்ப ஃப்ளோ அதிகமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கேரளா சைடில் அதிகமாக பார்க்க முடியும் உங்களுக்கு. ரிவர் எவ்வளோ ஃப்ளோ பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கும் போதே. ஸோ அப்படியே அதை உட்காந்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டே இருந்தவங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த இடம். லைக் இந்த ஃப்ளோ, இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விசிபிள் வீடு. அங்கே பாருங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்க. இங்கே பிரிட்ஜ் போதுங்க, பிரிட்ஜை கிராஸ் பண்ண அங்கே ஒரு வீடு. எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் வந்து கரையில் பாக்கு மரம், மிளகு அதெல்லாம் இருந்தது. ஸோ இந்த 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 லொக்கேஷன் வந்து எனக்கு ரொம்ப, இந்த விசில் பாருங்க, இந்த லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, ரொம்ப பிடிச்சது. அதான் உங்களுக்கு அப்படி உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அப்படியே இதை ரசிச்சுட்டே நாங்கள் வந்து தென்மலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ தென்மலைக்கு வந்து போகிற வழியில் 13 ஆர்ச் பிரிட்ஜ் இருக்கும். அதுவும் வந்து ஒரு ஃபேமஸான இடம் தாங்க. இது வந்து செங்கோட்டை டு கொல்லம் போகிற பிரிட்ஜுங்க, அந்த ட்ரெயின் போகிற பிரிட்ஜு 13 ஆர்ச் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பழமையான ஒரு பிரிட்ஜுங்க இது. ஸோ அதை க்ராஸ் பண்ணி தான் நம்ம தென்மலைக்கு போகணும். ஸோ நாங்கள் தென்மலைக்கு போயிட்டு என்னெல்லாம் பார்த்தோம், எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்து வர வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ டோட்டலாக 4 டேஸ் நான் வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன் Tenkasiயில். ஸோ அந்த 4 டேஸுமே நான் என்ன பண்ணேன் அப்படின்றத என்னோட எக்ஸ்பீரியன்ஸை, என்னோட ஹாப்பினஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.